இன்றைக்கி வந்து உலக மீனவர் தினம். அதை தொடர்ந்து இன்று வந்து KADALAMMA MANADU. அண்ணன் ஏற்கனவே வந்து திருச்செந்தூரில் கடலை சுற்றி பார்த்துட்டு போனாங்க. கடல் மாசுபடுது, கட்டாயமாக கடலை நம்ம காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் கட்டாயம் KADALAMMA MANADU நடத்தணும்னு சொல்லி திட்டமிட்டு இன்றைக்கி இந்த KADALAMMA MANADU Tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தொகுதியை கூத்தன்குழி கிராமத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற முக்கிய வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஊடகன் வலைவலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு கேட்டிங்கன்னா KADALAMMA MANADU. இந்த மாதிரி கே மாநாடுலாம் யார் கூட்டத்தில் நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு பெயர் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் இன்றைக்கி ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி கூத்தங்குழி அப்படிங்கிற கிராமத்தில் நடக்குது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தவொன்னே இருக்கிறாங்க. நான் அம்பாசமுத்திர சட்டமன்ற தொகுதியிலேருந்து இன்றைக்கி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் நடக்கிற இந்த மாநாட்டுக்கு வந்திருந்தேன். இந்த மாநாட்டோட முக்கிய நோக்கம் அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறாரு, இங்கே அரசியலுங்கிறதே மனிதர்களுக்கு மட்டுமானதாக இருக்குது. ஆனால் வாய் பேச முடியாத மிருகங்களுக்கும் உயிரினங்களுக்கும் உண்டானது தான் அரசியல், அனைத்து உயிர்களுக்குமானது தான் அரசியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணன் அதையும் தாண்டி நீர்களுக்காக மலைகளுக்காகவும் போராடுற அளவுக்கு போய்கிட்டார். அண்ணன் சீமானோட அரசியலை வலுப்படுத்துறதுக்கு தமிழர்களாய நம்ம அண்ணன் அனைவரும் அண்ணன் சீமான் அவர்கள் கருத்தை வலுப்படுத்தணும். நீங்கள் அன்றைக்கி சுற்றி இருக்கிற இந்த பதாகைகளை பார்த்தீங்கன்னா கடல் மாநாட்டில் கடலில் கடலை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட பூமியில் நாலில் மூணில் மூணு பங்கு கடல் தான் இருக்குது, ஒரு பகுதி தான் நிலம். உலகத்திலேயே மூணில் ஒரு பங்கு இருக்கிற கடலுக்கு அரசியல் பேசுகிறாரு. இப்போ கடலை நம்பி இருக்கிற வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலில் தான் மீன் இருக்குது. உணவு பகுதியை மனிதர்களுடைய பெரும்வாரியான உணவு ப ப பகுதியை தீ தீர்மானிக்கிறது மீன்கள் தான். அப்படிப்பட்ட மீனவர்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மீ தமிழ் மீனவர்களுக்கு அதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் நம்ம எதில் வீழ்ந்து போனோன்னு கேட்டிங்கன்னா தேசியம் தேசியம்னு பேசி, ஆனால் தேசியம் நம்ம கூட நின்றுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தமிழர்கள் எப்படி நம்ம தாத்தா ப தாத்தா முத்துராமலிங்க தேவர் காமராஜர் அவர்கள் தமிழ் இந்தியா இந்தியம்னு பேசுனாங்களோ அந்த இந்தியா நம்மளை கைவிட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மீனவர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க சிங்கள கடற்படையால். தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற இந்திய அரசாங்கம் தடுக்காமல் கை கட்டி வேடிக்கை பார்க்குது. அண்ணன் சீமான் மட்டும்தான் என்ன சொன்னார், மீனவர்களை பாதுகாக்கிறதுக்காக நெய்தல் படைன்னு ஒன்று கட்டுவேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி மீனவர்கள் அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டிய ஒருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். இன்றைக்கி விஜய் கட்சி ஆரம்பித்து வரும்போது அவரை ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் கிறிஸ்துவர், அதனால் கிறிஸ்துவர்கள் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறாங்க ஒரு சிலர். சில பேர் நாங்கள் மீ அவர் மீனவர் சமுதாயம், அதனால் ஒரு சிலர் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. ஆனால் சீமான் அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நீ கிறிஸ்துவன் பார்த்தா விஜய்க்கே ஓட்டு போட்டுரு, நீ மீனவன் பார்த்தாலும் விஜய்க்கே ஓட்டு போட்டுரு, சாதியாக பார்த்தனா சாதிக்கு நிறையா இதில் கட்சி வச்சிருக்கான் அவனுக்கு ஓட்டு போட்டுரு, மதம்னு பார்த்தா மதத்துக்கு வச்சிருக்கான், ஆனால் தமிழன் பார்த்தா நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சாதியை வச்சு இந்த தமிழ் சமூகம் சாதிச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் மதத்தை வச்சு சாதிச்சது ஒன்றும் கிடையாது. ஆனால் மனிதர்களுக்கு மட்டுமான இந்த உணர்வுகளை வச்சு அரசியல் பண்ணுறதுக்கு ஆயிரம் தலைவர்கள் இருக்கும்போது மண்ணுக்கும் மக்களுக்குமாக பேசக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான்.
KADALAMMA MANADU நடத்தக்கூடிய தகுதியும் இதுவும் அக்கறையும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சி தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை செய்யக்கூடிய ஒரு அடிப்படை கொள்கையை முன்னிறுத்தி அரசியல் செய்யுது. அதில் நாம் தமிழர் கட்சி KADALAMMA MANADU நடத்துதுன்னு சொன்னால் கடல் கடலுடைய வளத்தை ப கடல் கடல் சார்ந்த நிலம், கடல் சார்ந்த நிலப்பரப்பு, கடல் சார்ந்த மக்கள் மட்டுமல்லாமல் கடலை சார்ந்து இருக்கக்கூடிய நாட்டினுடைய மிகப்பெரும் பொருளாதாரத்தையே கடலை சார்ந்து தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் KADALAMMA MANADU இன்னைக்கு வந்து போட வேண்டியது ஆளுங்கட்சி தான் போடணும். ஆனால் ஆளுங்கட்சி கடற்கரையையும் கடலையுமே அடுத்த கார்ப்பரேட்டுக்கு தாரை வார்க்கக்கூடிய நிலைமையில இருந்துகிட்ருக்கு. அதற்கு முழு வந்து மத்திய அரசு முழு முதலாக க கார்ப்பரேட்டுக்கு தாரை வார்க்குது. அதை கண்டுகொள்ளாமல் மாநில அரசு செவி சாய்த்து கொண்டு கண்டுகொள்ளாமல் இருக்குது. அதை அதை எதிர்த்தும் கடல் பரப்பையும் கடல் நிலங்களோடு ஒட்டிய பரப்பையும் கடலையும் கடலா கடலை வாழ்வாதாரமாக கொண்ட மக்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி KADALAMMA MANADU நடத்தும்.
வணக்கம், நான் ஜேக்கப், குருதிக்குடை பாசறை மாவட்ட செயலாளர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா KADALAMMA MANADU. இது நிறைய பேர் சொல்லுவாங்க, கடலுக்கு ஓட்டு இருக்குதா, சீமான் வந்து கடலில் போய் கடலுக்கெல்லாம் பேசுகிறாரு அப்படின்ட்டு. கடலுக்கு ஓட்டு இல்லை, கடல் தான் நம்ம ஆதி தாய். நீரின்றி அமையாத உலகு. அதனால் நம்ம அந்த நீர்லேருந்து தான் மனுஷன் உயிரினமே தோண்டி இருக்குது. எல்லாமே நீர் மூலமாக தான் தோண்டி இருக்குது. அதை புரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதனால் மாநாடு சிறப்பாக நடைபெற இருக்குது. அதே போல் எங்கள் குருதிக்குடை பாசறை, குருதிக்குடை பாசறைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வேர்ல்டுலே உலகத்திலே எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், இருந்தாலும் அத்தனை கட்சிகள்லேயுமே இல்லாத ஒரு பாசறை வந்து எங்கள் நாம் தமிழர் கட்சியில் குருதிக்குடை பாசறை இருக்குது. சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்குது. பல எப்படியும் ஆயிரக்கணக்கான அலகுகள் ரத்தம் கொடுத்து நிறையா உயிர்களை உயிர்களை காப்பாற்றியிருக்கிறோம். அதே போல் இன்றைக்கி இந்த கூத்தங்குழியில் வந்து குருதிக்குடை பாசறை சார்பாக நாங்கள் குருதிக்குடை முகாம் இப்போ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த குருதிக்குடை சார்பாக நாங்கள் இன்றைக்கி முகாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏராளமான தன்னார்வலர்கள், இள இளைஞர்கள் வந்து ஆர்வமாக குருதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் இளைஞர்கள் வருவாங்க. மென்மேலும் நான் குருதிக்குடை நிறைய நல்லா வளரணும். நம்ம நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே அந்த மக்கள் வந்து ஒழுக்கமானவர்கள் அப்படிங்கிற ஒரு இது தெரியணும். இந்த குருதிக்குடை பாசறை வந்து இன்னும் மென்மேலும் நான் வளர்ந்து நல்லபடியாக இருக்கணும். அண்ணன் ஒரு நாள் கண்டிப்பாக ஆட்சி அரியணையில் உட்காருவார். அன்னைக்கு தமிழினத்துக்கு தலை நிமிர்ந்த நாள். எப்படி தேசிய தலைவர் வந்து பிறக்கும்போது தமிழினம் தலை நிமிர்ந்ததோ அதே மாதிரி பிறந்த நாள் வந்து தமிழ் த தமிழினம் தலை நிமிர்ந்த நாள் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி செந்தமிழன் சீமானண்ணன் ஒரு நாள் இந்த ஆட்சி அரியணையில் அமருவார். ஒரு மான தமிழன் இந்த ஆட்சி அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்வார். அப்போது தமிழ் மக்களுடைய எண்ணங்கள், அதாவது எப்படி சொல்கிறது, அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நிறைவேறும். அந்த ஒரு ஆட்சி மாற்றம், அடிப்படை மாற்றம் இப்போ நடக்கிறது வந்து நம்ம வந்து ஒரு அடிமை ஆட்சியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நன்றி.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி தமிழர்களோட உரிமையை வந்து எடுத்துக்கிட்டோன்னா, இன்றைக்கி தமிழர்கள் இருக்கிற ஒரே சொத்து அண்ணன் செந்தமிழ் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதுக்காண்டி இந்த மீனவர்கள் பயங்கரம் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி இலங்கையில் வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்புன்னா வருங்காலத்தில் இருக்க ஒரே கையிருப்பு இந்த கடலை பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், மலை மண் வளத்தை பாதுகாக்கணும், மலையெல்லாம் பாதுகாக்கணும்னா இதுக்கான சீமான் அண்ணன் தான் வரணும். சீமான் அண்ணன் வரணும். விவசாய சனத்துக்கு எல்லோரும் வாக்களிக்கணும். சீமானை தமிழ்நாட்டில் இருக்க ஒரே சொத்து வந்து கையிருப்பு வந்து சீமான் அண்ணன் தான்.
கடல் சூழ் உலகு அதை காப்பதே அழகு என்கிற தத்துவத்தை முன்வைத்து கடலம்மா மாநாடானது நாம் தமிழர் கட்சியானது கூத்தங்குழி என்னும் இடத்தில் முன்னெடுத்து வருகிறது. இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன அப்படின்னா, கடல் சூழ்ந்த அரசியல். இங்கு வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளால், குறிப்பாக தேசிய மற்றும் திராவிட கட்சிகளால் கடலோடிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். நமது கடல் பரப்பு அழிக்கப்படுகிறது. கடல் பாதுகாப்பற்ற ஒரு சூழலாக காணப்படுகிறது. குறிப்பாக கச்சத்தீவு கச்சத்தீவில் மீன்பிடிக்க கச்சத்தீவு அருகே மீன் பிடிக்க சென்ற மக்களில் நமது உறவுகளை எண்ணூற்றி நாற்பத்தொன்பது மீனவர்களை சிங்கள கடற்படை இராணுவம் சுட்டுக் கொன்றுள்ளது. ஆனால் இதுவரைக்கும் இந்த ஒன்றிய அரசு அது குறித்து உறுதியான நடவடிக்கை எடுக்கவில்லை. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கடற் ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு மீனவர்களை இத்தாலி கப்பல் மோதி கொன்றது. ஆனால் அந்த கடலில் உள்ள மா கப்பலில் இருந்த மாலுமிகளை கேரள அரசு அவர்களை கைது செய்து அவர்களுக்கு நடவடிக்கை எடுத்து ஒரு மீனவர்களோட குடும்பத்துக்கு ஏறத்தாழ ஒரு கோடி ரூபாய் நஷ்டீடு வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் இந்த அரசு எண்ணூற்றி நாற்பத்தொன்பது மீனவர்களை இந்த சிங்கள கடற்படை இராணுவம், சிங்கள இனவாத இராணுவம் படுகொலை செய்ய செய்த பிறகும் கூட இதுவரைக்கும் எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல கச்சத்தீவை மீட்பேன் என்று ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்குறுதி அளிக்கிறார்கள். இதுவரை கச்சத்தீவு மீட்க மீட்கப்படவும் இல்லை. அதுபோல நமது குமரி கடற்பரப்பு முழுக்க methane, hydro hydro carbon, ethane இந்த மாதிரிப்பட்ட அழிவு திட்டங்களை புகுத்துவதற்கான செயல்கள் செயல்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது குறித்தும் இங்கு பேச இருக்கிறோம். அதுபோல இங்கு நமது பக்கத்தில் கூடங்குளத்தில் அணு உலைகளை கொண்டு திணிக்கிறார்கள். அந்த அணு உலைகளிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த கழிவுகளை அந்த கடலில் கொட்டுகிறார்கள். இந்த இதன் மூலமாக அந்த கடல்வாழ் உயிரினங்கள் அத்தனையும் பாதிக்கப்படுகிறது. அந்த கடல்வாழ் உயிரினமான மீன்களை பிடித்து உண்ணக்கூடிய நமக்கும் நேரடியாக அந்த பாதிப்புகள் ஏற்படுகிறது. இதனை இது அனைத்தையும் குறித்து பேசுவதற்காக வேறு எந்த கட்சியும் இங்கு இல்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிராக எந்த திட்டத்தை எந்த அரசு கொண்டு வந்தாலும் அதை உறுதியாக எதிர்ப்போம். எதிர்ப்பது மட்டுமல்ல, அந்த அந்த திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என்கிற கொள்கை நிலைப்பாடு எடுத்து நிற்கிறது. அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி அரசு அரசவையில் வந்தவுடன் இந்த கூடங்குளம் அணு உலை ஷடவுன், அதாவது முற்றுமுழுதாக மூடப்படும், நமது நிலம் பாதுகாக்கப்படும். ஏனென்றால் ஒரு அணு உலையில் ஒரு சின்ன கசிவு ஏற்பட்டால் கூட முன்னூறு கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு ஈயரும்பு காக்கா காக்கா கூட உயிரோடு இருக்க முடியாது. கரப்பாம்பூச்சி தவிர அத்தனையும் அழிந்துவிடும். அப்போ ஒரு தமிழர் என்கிற ஒரு தேசிய இனம் வாழக்கூடிய தமிழ்நாட்டில் ஏறத்தாழ பாதிக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு இங்கு ஒரு சிறு கசிவு ஏற்பட்டால் நாம் ஒற்றுமுழுதாக அழிக்கப்படுவோம். அதை அனைத்தையும் குறித்து பேச இந்த இந்த மாதிரியான அழிவு திட்டங்களை நம் மண்ணிலிருந்து அகற்ற நாம் மாநாடு முன்னெடுக்கிறோம். அதான் KADALAMMA MANADU. வேறு எந்த கட்சியும் இந்த இது போன்ற ஒரு மாநாட்டை முன்னெடுத்ததில்லை. அனைத்து உயிர்களுக்குமான அரசியலாக இதை நம்ம முன்னெடுக்கிறோம். அது குறித்து நீங்கள் சற்று நேரத்தில் நீங்கள் காணலாம்.